Hello friends, good evening. இன்றைக்கி நான் குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பியிருக்கேன். அதுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பாருங்கள். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பூஜை கூடை. இந்த பூஜை கூடை நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது வந்து நான் 18 வருஷமாக அம்மா வீட்டில் கொடுத்தாங்க கல்யாணத்தப்போ. நான் யூஸ் பண்ணவே இல்லை. இதை வச்சு எடுக்கிறதுக்கெலாம் பழைய வீட்டில் வசதி இல்லை. அதனால் இப்போ தான் இதை முத முதலாக கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கேன். இது நல்லா இருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து இதில் 3 கவர்லேயும் 3 கோயில் இருக்குது. ஃபஸ்ட்டு விநாயகர் கோயிலுக்கு போவோம். அங்கே வந்து அர்ச்சனை மட்டும் கொடுப்போம். இதில் வெத்தலை, பாக்கு, பழம், பூ, தேங்காய் இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். இதுலேயும் வெத்தலை, பாக்கு, பழம், பூ, தேங்காய் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. அந்த ஐயனார் கோயிலுக்கு கடைசியாக போவோம். அதுக்கும் தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு, பூ எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பொங்கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து வீட்டிலே பொங்கல் வச்சு பிக் ஷாப்பரில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் நான் வீட்டிலே தான் வைக்கிறேன், கோயிலில் போய் வைக்கிறதில்ல. அதுக்கப்புறம் மாவிளக்கு மாவு எப்படி செஞ்சேன்னு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த வந்து நம்ம எப்பயுமே விளக்குக்கு வந்து 2 திரியாக தான் சேர்த்து போடணும். அதனால் திரி வச்சுருக்கேன். மாவிளக்கு மாவுக்கு நெய் வச்சுருக்கேன். கோயிலில் போய் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தீப்பெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வத்தி பாக்கெட் வச்சுருக்கேன். கற்பூரம் மடித்து வச்சுருக்கேன். பொங்கல் விநியோகம் பண்ணுறதுக்கு கரண்டியில் இந்த மாதிரி கவர் போட்டு கட்டி வைப்பேன். பொங்கல் ஒட்டாமல் எல்லோரும் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் பொங்கல் விநியோகம் பண்ணுறதுக்கு தொன்னை வச்சுருக்கேன். தொன்னை ஒரு 50 மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க, அது வச்சுருக்கேன். அப்புறம் 3 கோவிலுக்கும் 3 சாமிக்குமே மாலை வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்துகிட்டு போகிறேன் கோயிலுக்கு. இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் இருக்குது. ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் இருக்கும் அந்த தெரு முகனையிலேயே. அந்த விநாயகர் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். எங்கள் குலதெய்வம் கோயில் பேர் வந்து அம்மன் பேர் வந்து துலுக்கானத்தம்மன். அம்மன் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயனார் கோயிலுக்கு போவோம். அவர் எல்லை காவல் தெய்வம், அவர் கும்பிட்டுட்டு வருவோம். இப்போ நான் கோயிலுக்கு போகிறோம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கூடையை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் இந்த கவரில் இருக்கிறத பிரித்து இந்த கூடையில் வச்சு அர்ச்சனை கொடுப்பேன். எப்பயுமே பிளாஸ்டிக் கவரில் அர்ச்சனை கொடுக்கக்கூடாது சொல்லுவாங்க. ஒரு தட்டிலையோ ஒரு கூடையிலையோ பூ கூடையிலையோ தான் வச்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ எடுத்துகிட்டு போகும்போது இப்படி எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே போய் ஒரு செட்டு பிரித்து ஒரு கோயிலுக்கு கொடுப்பேன். அது உடச்சி முடித்தோடனே அதுக்கப்புறம் அதை எடுத்து கவரில் போட்டுக்கிட்டு அடுத்த கோயிலுக்கு இந்த கூடையில் வச்சு நம்ம கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.